இடியை modi அரசு எதிரிகளை பழிவாங்க பயன்படுத்துகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. பழிவாங்கப்படுபவர்கள் யோகியர்கள் இல்லை, அவர்கள் சூறையாடி இருக்கிறார்கள் என்பதும் அதற்கு இணையான உண்மை. இதுதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு. நடுநிலையாளர்கள் மதசார்பற்ற சக்திகளோட சிக்கலை modi அரசுக்கு எதிராக சித்தாந்த ரீதியாகவும் அரசியலமைப்பு சாசனத்தை modi அரசு படுகொலை செய்கிறது, ஆளுநரை வைத்து வந்து எவ்வளவோ இம்சைகளை கொடுக்கிறது. ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் எந்த பில்லையும் பாஸ் பண்ண முடியல. இப்ப கூட ரெண்டு பில்லுக்கு எதிராக போய் சுப்ரீம் கோர்ட்ல ஃபைட் பண்ணி மல்லு கட்ட வேண்டியிருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு கவர்னருக்கு எதிராக அந்த தீர்ப்பை வாங்கினாங்க. மூணு மாசத்துக்குள்ள கையெழுத்து போடணும். அப்படியும் அந்த கவர்னர் திருந்தல. மிகப்பெரிய அளவுல ஊழல் இங்க வந்து தலைவிரிச்சு ஆடுதுன்றதும் உண்மை. நீங்க சொன்ன மாதிரி ஆயிரம் கோடி தான் எதை எடுத்தாலும். உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தின் கண்டனங்கள், தீர்ப்புகள் இல்லை, கண்டனங்களை வைத்து பார்த்தாலே ஸ்ட்ரிக்சர்ஸ் மிகப்பெரிய அளவுல இங்க கரப்ஷன் ஒரு இஷ்யூவா மாறி இருக்கு. சி கரப்ஷன் வந்து எங்களுக்கு இஷ்யூவே இல்லை, மதவாதம் தான் இஷ்யூன்னு இடதுசாரிகள் சொல்வது அல்லது இடதுசாரி சாயல் கொண்டவர்கள் சொல்வது ரொம்ப தவறான, ரொம்ப ரொம்ப வேதனையான, துரதிருஷ்டவசமான ஒரு கருத்து. ஏன்னா மதவாதம் வளர்வதற்கான அடிப்படையான விளைநிலம் என்பது ஊழலும் வாரிசு அரசியலும். அதுல வாரிசு அரசியலை விட முக்கியமானது ஊழல். ஸோ ஊழல் வந்து ஒரு கட்டத்தை தாண்டி போகுதுன்னா, ஒரு டாலரபிள் லெவல் இருக்கு கரப்ஷனுக்கு, அதை தாண்டி இந்த சகிப்புத்தன்மைன்ற எல்லைக்கோட்டை தாண்டி கரப்ஷன் போகும் பொழுது அது பாசிச மதவாதம், பெரும்பான்மை மதவாதம் வளர்வதற்கான விளைநிலமாக மாறுகிறது. அந்த சார்ஜஸ் எல்லாம் பொய்ன்னு சொல்ல முடியல என்னை பொறுத்த வரைக்கும். பட் அந்த ஸ்கேல் ஆஃப் கரப்ஷன் வாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் துட்டு வாங்கி போட்டானா அல்லது இரநூத்தம்பது பேருக்கு போட்டானா அல்லது பத்து இருபது பேருக்கு போட்டானான்னு தெரியல. அது எண்ணிக்கை கம்மியா இருந்தனா கூட பரவாயில்லைங்க. பட் லார்ஜ் ஸ்கேல்ல நடந்திருக்குன்னா that's a serious issue. அதுவும் அன்எம்ப்ளாய்மெண்ட்ன்றது வந்து சமூகத்தோட மிகப்பெரிய சாபக்கேடான, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லயே வந்து வேலையில்லா திண்டாட்டம் என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை என்று மார்ட்டின் லூத்தர் கிங் சொல்லுவார். இவங்களுக்கு வந்து ஊழலை ஒழிக்கிறது ஒன்றும் ஈடியோட நோக்கம் கிடையாதுங்க.
நோக்கம் கிடையாது.
ஒரே ஒரு எஃப்ஐஆர் போதும், அதை வச்சு உள்ள பூந்து பவர்ஃபுல்லா இருக்க மினிஸ்டர்ன்ற முறையில நேருவை டிஸ்டர்ப் பண்ணும். இது ஒண்ணுதான் ஈடியோட வேலை. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த நடந்து ஏதோ தவறு நடந்திருக்குங்க, அது வெளியில வந்துடக்கூடாது, வந்ததுன்னா நமக்கு கெட்ட பேர் ஆயிடும். அதனால இருக்கவே இருக்குது பாசிச பாஜக டாமி, அவங்க மேல அமலாக்கத்துறையோட அட்டூழியங்கள், அந்த அந்த பூதத்தை கிளப்பி காப்பாத்தி தங்களை காப்பாத்திக்கணும். இது நடுப்புற மாட்டிக்கிட்டு முழிக்கிறது திருவாளர் பொதுஜனம்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். சார், நேற்றைய தினம் வந்து பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இடி கொடுத்த அந்த கடிதம் டிஜிபிக்கு, அதாவது இந்த மாதிரி குடிநீர் வழங்கல் நகர்ப்ப நகராட்சி குடிநீர் வழங்கல் பணியாணையில் இவ்வளோ இது இருக்குது, ஊழல் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஜாப் ராக்கெட் நடந்திருக்கு, இந்த பணியாளருக்கு இதுக்கு வருவதற்கு இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து லட்சம் வரைக்கும் பணம் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதற்கு அந்த துறையின் அமைச்சர் திரு kn nehru அவர்கள் மறுப்பு கடிதம் கொடுத்திருக்கார். இதெல்லாம் வந்து பழைய வழக்கு, இந்த வழக்கை தோண்டி எடுத்து இப்போ வந்து மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கார். எப்படி பார்க்குறீங்க இது? இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் வழக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கு, அதற்கு அடுத்ததாக இப்போ இந்த வழக்கு அப்படின்னும் போது இது ஒரு ஏதாவது நெருக்கடிகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை நெருக்கடி கொடுப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான வழக்குகள் தொடுக்கப்படுதான்னு ஒரு கேள்வி இருக்கு. பொறுப்பு டிஜிபி கிட்ட இந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் வழக்கு இது பண்ணா மட்டும்தான் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரும் அப்படின்னும் போது எந்த அடிப்படையில் இதை பார்க்கலாம்?
அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடிதத்தில் தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் துறையில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நியமனங்களில் கையூட்டு வாங்கப்பட்டு இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ரூபாய் வரைக்கும் கையூட்டு வாங்கிட்டு தான் பணி நியமனங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றன. வாட்ஸ்அப் சேட்ஸு, எலக்ட்ரானிக் டிவைசஸோட கம்யூனிகேஷன்ஸு, அதை தவிர சில ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் இதை சொல்லுகிறோம். ஆகவே இது குறித்து நீங்கள் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து இந்த ஊழல் வழக்காக பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்று ஆதாரங்களுடன், வெறுமனே வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு இல்லை, அதாவது தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் துறையில் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை, நேர்வோட துறைன்னு நினைக்கிறேன், உள்ள அதில் உள்ளாட்சித்துறையாக அது வந்து அதில் நியமனங்களில் லஞ்சம் பெறப்பட்டிருக்கிறது.
உள்ளாட்சித்துறை.
அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த ஆதாரங்களையும் வாட்ஸ்அப் சாட்ஸு, மெயில்ஸு, வேறு சில ஆதாரங்களையும் அதோடு சேர்ந்து இணைத்துத்தான் வந்து இந்த கடிதத்தை அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு அனுப்பி தலைவருக்கு அனுப்பியிருக்கிறது.
ம்
நீங்கள் உடனடியாக வழக்கு பதிவு செய்து இதை விசாரிக்க வேண்டும்னு அமலாக்கத்துறை கேட்டிருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு இதில் என்ன அவ்வளோ ஆர்வம், ஊழலை ஒழிக்கிறதுல அக்கறையான அதெல்லாம் ஒரு டேஷும் கிடையாது. ஒரு எஃப்ஐஆர் இருந்ததுனா தான் ஆல்ரெடி தமிழக காவல்துறையோ அல்லது மத்திய புலனாய்வு அமைப்புகள் C B I, enforcement directorate, income tax போன்றவையோ அல்லது என்சிபி அல்லது என்ஐஏ மாதிரியான மத்திய விசாரணை அமைப்புகளோ, தமிழக காவல்துறையோட டிவிஎஸ்சியோ சிபிசிஐடியோ அல்லது ஆர்டினரி போலீஸோ அல்லது மத்திய அரசுடைய இப்போ நான் சொன்ன இந்த விசாரணை அமைப்புகளோ ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் எங்கேயாவது இருந்தால் தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வாங்க, ஏற்கனவே இருக்க நடைபெற்றதாக சொல்லப்படுகிற குற்றம் இருந்தால் தான் அமலாக்கத்துறை அடுத்து உள்ள வர முடியும். ஸோ தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது. அமலாக்கத்துறைக்கு இவ்வளவு ஆர்வம் இதில் வந்ததற்கு காரணம் வந்து கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு முன்னால் திமுகவை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும். அது நேரு மாதிரி ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டர் மத்திய தமிழகத்தில் திருச்சி அந்த சுற்று வட்டாரத்தில் தேர்தல்களுக்கு முன்னால் அவரை வந்து தனிமைப்படுத்தினால், சிறைப்பிடித்தால் அல்லது வழக்கில் சிக்க வைத்தால் அது திமுகவின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும் என்ற நல்ல எண்ணத்தில் உயர்ந்த நோக்கத்தில் அமலாக்கத்துறை இதை செய்கிறது. அது இதுவும் ஒரு காரணம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அங்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை ஆதாரங்களுடன் தெரிவித்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நாம் ஒதுக்கி தள்ள முடியாது.
ம் ஓகே.
இது ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆதாரங்கள் இல்லாமல் தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எந்த புகாரும் இப்படி தெரிவிக்காது. ஏன்னா வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சுன்னு சும்மா நாலு பக்கத்துக்கு ஒரு லெட்டர் எழுதினாலும் தூக்கி கடாசிடுவாங்க.
ம்
அது நிற்கணும்னா டிஜிபி கன்சிடர் பண்ணணும்னா எவிடன்சஸ் வேணும். அது எவிடன்சஸ்னா அமலாக்கத்துறையே ஒரு விசாரணை அமைப்பு என்பதால வந்து சாலிட் ராக் சாலிட் எவிடன்சஸ், நீதிமன்றத்தில் நிற்கக்கூடிய சாட்சியங்கள், சாட்சிகள், எவிடன்சஸ் To build a case.
ஓகே.
ஒரு எஃப்ஐஆரை போடணும்னா அதுக்கு முன்னால் ஆயிரம் சாட்சிகள் சாட்சியங்கள் வேணும், ஆதாரங்கள், அவற்றையெல்லாம் இணைத்துத்தான் அமலாக்கத்துறை டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறது. நான் மறுபடியும் சொல்றேன், இது பிஜேபி அரசாங்கத்தோட பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையின் ஒரு அங்கமாக இருப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன, அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அமலாக்கத்துறை டிஜிபிக்கு, தமிழக டிஜிபிக்கு கொடுத்திருக்கக்கூடிய தன்னுடைய கடிதத்தில் குடிநீர் வழங்கல், தமிழகத்தில் உள்ள குடிநீர் வழங்கல் துறை அதில் ஏற்பட்டிருக்க அதில் நடந்த பணியாளர்கள் நியமனத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து ஊழல் நடந்திருக்கு. இருபத்தஞ்சு லட்சத்துல முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கையூட்டு வாங்கி தான் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் போடப்பட்டிருக்கின்றன என்று சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டை நாம் அவ்வளவு சுலபமாக ஒதுக்கி தள்ளிவிடவும் முடியாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சுருக்கமாக சொல்றேன்னா இவ்வளவுதான் கார்த்தி. தேர்தலுக்கு முன்னால எப்படியாவது இடியை உள்ள வந்து திமுகவுக்கு கெட்ட பெயரை உண்டாக்கி எலெக்ஷன் டைம்ல நேருவை உள்ள வைக்கிறாங்களோ இல்லையோ, ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு ஜாப் ராக்கெட் நடந்திருக்குன்னு சொல்லி தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உண்டாக்கி அடுத்த முறை ஸ்டாலின் ஆட்சிக்கு வராமல் தடுப்பதற்கு இடியை modi அரசு பயன்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டில் ஏராளமான முகாந்திரங்கள், வலுவான முகாந்திரங்கள் இருக்கின்றன. இது உண்மை. அதே நேரத்தில் இடி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளிலும் ஏராளமான உண்மைகள் இருக்கின்றன அல்லது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதும் உண்மை. இதே வந்து அமலாக்கத்துறை தமிழ்நாடு பாஜக உடைய கூட்டணியில சந்திரபாபு நாயுடு மாதிரி, ஒரு நிதிஷ்குமார் மாதிரி என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணுல கலைஞர் ஆட்சி, வாஜ்பாய் ஆட்சியில என்டிஏல அங்கமா இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு ஸ்டாலின் அரசு ஒரு என்டிஏ ஆட்சியில ஒரு அங்கமாக இருந்திருந்தால் இந்த ஊழல் நடந்திருந்தாலும் டாமி இடி இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்காது. இப்ப வேண்டாத மருமக கைப்பத்தா குத்தம், கால் பத்தா குத்தம். இதுதான் தமிழ்நாட்டு மக்களோட சாபக்கேடு. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லுகிறேன் கார்த்தி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்தல்களுக்கு முன்பாக திமுக அரசை எப்படியாவது டீஸ்டெபிலைஸ், சீர்குலைக்க வேண்டும். ஊழல் குற்றச்சாட்டுகளை மிகப்பெரிய அளவில் அடுக்கி குறைந்தது ஒரு ஆஃப் அ டசன் ஆறு மந்திரிகளையாவது உள்ள போடணும். இல்லைன்னா அவர்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டை உள்ளாக்கி திமுக அரசை மிகப்பெரிய அளவில் மக்கள் மன்றத்தில் களங்கப்படுத்தி தேர்தலில் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்பது இடியோட எண்ணம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் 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 அதே நேரத்தில் இந்த ஜாப் ராக்கெட்ல இடி சொல்லக்கூடிய தகவல்கள் பொய் என்றும் நாம் சொல்ல முடியாது. இதுதான் புறந்தள்ளிட முடியாது.
புறந்தள்ளிட முடியாது.
இதுதான் தமிழ்நாட்டு மக்களோட சாபக்கேடு.
இல்ல, இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இது இப்படியும் இருக்கு இப்படியும் இருக்குன்னும் போது இதை எப்படி மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு கேள்வி.
இல்லைங்க, இது தெளிவா வந்து அதுல ஆதாரங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். ஏதோ சம்திங் ஹேப்பன்ட், எந்த ஸ்கேல்ல நடந்ததுன்னு தெரியல.
இப்ப நான் அப்படி கேட்கிறேன், ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கூட இல்லாம அதுல ஒரு பாதியா இருந்தா கூட அது பெரிய நம்பர் தான்.
ஒரு ரூபாய் இருந்தாலும் பெரிய அமௌண்ட். இப்ப ரெண்டாயிரம் அப்பாயின்மெண்ட்டும் காசு வாங்கிட்டு போட்டாங்கன்னு கூட இருக்க வேணாம், தெரியல அது எவ்வளவு பேர் அப்பாயின்மெண்ட்
ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு பேர் நம்பர் சொல்றாங்க.
நம்பர் சொல்றாங்க. அது எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கலாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆதாரம் எல்லாருக்கிட்டையும் வாங்கினாங்களான்னு இடி சொல்லுதான்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் அதுல ஒரு பத்து பர்சன்ட் கிட்ட ஒரு இரநூறு பேர்கிட்ட அப்பாயின்மெண்ட்ல காசு வாங்கிட்டு போட்டாங்கன்றதுக்கான எவிடன்சஸ் இடி கிட்ட இருக்குனாலே that's a big issue. மொத்த அப்பாயின்மெண்ட்டுமே வந்து பணம் வாங்கிட்டு தான் போட்டாங்கன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அப்படி வருவதற்கும் வாய்ப்புகள் குறைவு. வழக்கமாக எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லையுமே அப்பாயின்மெண்ட்ஸ் இப்படி வரும்பொழுது கம்ப்ளீட் பெகிங் கம்ப்ளீட் கரப்ஷனில் வந்து பிரைப்ல வந்து போக வாய்ப்பு குறைவு.
ஓகே
அதில் ஒரு பர்சன்டேஜ் ஒழுங்காக பண்ணுவாங்க, இன்னொரு பர்சன்டேஜை கரப்ஷனில் பண்ணுவாங்க, இன்னொரு பர்சன்டேஜ் கட்சிக்காரனை கொடுப்பாங்க. இதெல்லாம் எல்லா கவர்மெண்ட்லையுமே நடக்குது. இரநூ ரெண்டாயிரம் பேருக்கு வந்து இப்போ வந்து இந்த ஜாப் பிராக்கெட்டில் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கைவிட்டு கொடுத்தா இவர்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் வாங்கினாங்கன்றதுக்கு எங்ககிட்ட எவிடன்சஸ் இருக்குது. நாங்கள் வந்து ராக் சாலிட் எவிடன்சஸ் அமைச்சர் நேரு அவருடைய உறவினர்கள் உதவியாளர்கள் கிட்டலாம் எடுத்த தகவல்களின் அடிப்படையிலையும் வாட்ஸ்அப் சாட்ஸு, எலக்ட்ரானிக் மானிட்டரிங், வேற சில ஆதாரங்களை அட்டாச் பண்ணி தான் வந்து டிஜிபிக்கு அனுப்புகிறாங்க. இது ஒட்டுமொத்த கம்ப்ளீட். இப்போ உதாரணத்துக்கு two thousand four hundred M appointments நினைக்கிறேன், ரஃப்லி டூ ஃபைவ்னு வச்சுக்கோங்க.
ம் ஓகே ம்
ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஞ்சம் கூட குறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்பாயின்மெண்ட்டும் காசு வாங்கிட்டு பண்ணாங்களா, அல்லது அதுல ஒரு போர்ஷன் ஃபார் எக்ஸாம்பிள் அதுல ஒரு பத்து பர்சன்ட் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தம்பது பேர் அவங்க கிட்ட காசு வாங்கிட்டு பண்ணாங்களா? இதை இடி தன்னோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லுச்சான்னு நமக்கு தெரியாது. அஸ்யூமிங் that அதுல டென் பர்சன்ட்டுக்கு மட்டும் காசு வாங்கிட்டு பண்ணியிருக்காங்கன்னாலும் that's a big issue. அது இந்த எலெக்ஷன் டைம்ல. இது பாருங்க, சராசரி தமிழ்நாட்டு குடிமகனோட சாபக்கேடு, டைலமா, பெருங்குழப்பம் என்னன்னா, இங்க பெரிய அளவில் தவறுகள் நடக்குது இந்த ஆட்சியில, இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் முறைகேடுகள் நடக்குதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அதை பேசுறதுக்கான யோகியதை தகுதி பிஜேபிக்கு இருக்கான்னா பிஜேபிக்கு இல்லை. அவன் அதை எப்ப எடுக்கிறான்னா அவங்களுக்கு சாதகமா இருந்தா எடுக்கிறான், அவங்களுக்கு பாதகமா இருந்தா எடுக்க மாட்டான்.
ம் தேவையான நேரத்தில் மட்டும் எடுத்து
தேவையான நேரத்துல எடுக்கிறான், தேவையானவங்களுக்கு எதிராக தான் எடுக்கிறான். நான் அதான் திரும்பவும் சொல்றேங்க, இன்னைக்கு dmk என்டிஏல ஒரு அங்கமா தெலுங்கு தேசம் சந்திரபாபு நாயுடு மாதிரி, ஜேடியு நிதிஷ்குமார் மாதிரி, ஸ்டாலின் திமுகவும் பிஜேபி என்டிஏ கவர்மெண்ட்ல இருந்தாங்கன்னா இந்த இந்த ஆதாரங்கள் அத்தனையும் பொது வெளியில வைக்கப்பட்டா கூட ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வராது, டாமியும் வராது, இடியும் வராது. இது பொலிட்டிக்கலா பிஜேபியை திமுக எதிர்க்க எதிர்க்க திமுக ஆட்சியின் ஊழல்களை இடி முடிஞ்ச வரைக்கும் வெளியில கொண்டு வர பார்க்கும். அதுல எல்லாத்தையும் நம்ம வந்து தவறு பொய்ன்னு சொல்லிட முடியாது, எல்லாத்தையும் உண்மைன்னு ஏத்துக்க முடியாது. பட் ஏதோ சம்திங் ஹேப்பன்ன்றது மட்டும் உண்மை.
ம்
அது எந்த ஸ்கேல்ல நடந்திருக்குன்றது தான் நமக்கு தெரியல.
ம்
ஏன்னா பிளாங்கெட்டா நேரு மறுத்துட்டார்.
ஆமா, இது ஒரு பழைய வழக்கு, அப்போ வந்து இடி தோத்துருச்சு, அப்போ நடந்ததுக்கு இடி தோத்துருச்சு, ஆனா இப்போ அதை தூசி தட்டி எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் வந்து பதிவு பண்றாரு.
இப்போ மறு எனிவே அது எந்த அளவு உண்மை நமக்கு தெரியல. சி இது இதுதான் இதுல இருக்கக்கூடிய சிக்கலே.
ஓகே,
தமிழ்நாட்டோட சாபக்கேடே அதுதான். பிஜேபி பழிவாங்க துடிக்குது துடிக்குது துடிக்குது.
இல்ல பர்ஃபெக்டா டார்கெட் பண்றாங்களா சார்? இப்போ செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல நம்ம செந்தில் பாலாஜி அந்த இதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா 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 ஆமா
அதுக்கு முன்னாடி அந்த வழக்கு, பழைய வழக்கு ஒன்று, அதுக்கு அடுத்தது டாஸ்மாக் வந்தது, அதுக்கு இப்போ வந்து kn nehru அப்படின்னும் போது அவங்க வந்து பிக் ஃபிஷ்ஷை மட்டும் டார்கெட் பண்றாங்க.
இருக்கலாம். பட் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனை உண்மைதானே. செந்தில் பாலாஜி விஷயத்துல எல்லாமே நீதிமன்றத்தால உச்ச நீதிமன்றத்தால கிட்டத்தட்ட கண்காணிக்கப்படக்கூடிய அளவுக்கான வழக்குகளை மாறுச்சு. வாங்கின காசை நான் திரும்ப கொடுத்துட்டேன், காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தவற நாடகத்தை செந்தில் பாலாஜி ஆடி அன்பார்ச்சுனேட்லி மிக மிக துரதிருஷ்டவசமாக சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் லஞ்சம் கொடுத்தவனும் வாங்கினவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க, வழக்கு தேவையில்லைன்ற ஒரு தீர்ப்பு வந்த பிறகுதான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ரிவர்ஸ் பண்ணுது. அதுல தான் அவர் மறுபடியும் உள்ள போறார், அதுல தான் அவர் சிக்கிறார். நேரு விஷயம் அடுத்து எந்த கட்டங்களுக்கு போயினா நேரு விஷயத்துல இது வரைக்கும் இந்த இந்த சார்ஜஸ்ல எஃப்ஐஆர் இது வரைக்கும் போடப்படலை. அடுத்து என்ன ஆக போகுதுன்றதை நம்ம பேசணும்.
இல்லை, இப்போ இந்த பொறுப்பு டிஜிபி அப்படின்றதுனால இதுல எதுவும்
அதெல்லாம் பொறுப்பு டிஜிபியும் இல்லை, ஃபுல் டைம் டிஜிபியும் இல்லை, head of the police force அவர் ஒரு ரெகுலர் டிஜிபியாக இருந்தால் கூட மாநில அரசை மீறி அவரால் நடவடிக்கை எடுக்க முடியும்னு எனக்கு தோணுது.
ஓகே,
அந்த ஃபங்க்ஷனிங் இண்டிபெண்டன்ஸ் எந்த டிஜிபிக்கும் கிடையாது.
அந்த நெருக்கடி வரும் இல்லையா? இப்போ நீங்க இதுக்கு ஒரு இவ்வளவு ஆதாரம் கொடுத்துருக்கோம், நீங்க வழக்கு போடணும்னு சொல்லி அவங்க நெருக்கடி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ அடுத்த கட்டம் எங்கே போகன்றது தான் தெரியல. இப்போ இதை வந்து யார் கோர்ட்டுக்கு போவா? இடி போகுமா? அதில் கொடுத்ததுல யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா அது சிக்கலாகும். கொடுத்து ஏமாந்தவன், அதை கொடுத்து வேலை கிடைச்சவன் எவிடன்ஸோட பேசுறான், அவன் கோர்ட்டுக்கு போறான்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சி இப்போ இடி என்னங்க, இடி ஒன்றும் ஓகியர்கள் கிடையாது, உத்தம சீலர்கள் கிடையாது. இடி என்ன விரும்புது? ஒரே ஒரு எஃப்ஐஆர் போதும். பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல ஒரு எஃப்ஐஆர் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ள வந்துடும்.
ம்,
ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், ஸ்டாலின் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்பாடுபட்டாலும் அந்த எஃப்ஐஆர், ஒரே ஒரு எஃப்ஐஆர் வராம தடுக்கணும். இவ்வளவுதாங்க, ஒரு எஃப்ஐஆர் தாங்க.
ஒரு எஃப்ஐஆர் தான் விஷயம். இது இருந்து
ஒரு நூறு எஃப்ஐஆர் இருக்குன்னு அவசியம் இல்லை, ஒரு எஃப்ஐஆர் போதும். Prevention of corruption act P C R இல்லை, prevention of corruption act nineteen eighty eight, ஒரே ஒரு எஃப்ஐஆர் போதும், இடி உள்ள வந்துடும்.
இது ஒரு நகைச்சுவை மாதிரி இருக்கு சார். வடிவேலு அவர்கள் சொல்ற மாதிரி அந்த ஷட்டரை அவன் மூடிட்டு போயிட்டானா அவன் அடிமை, மூடாம இருந்தானா நாம அவனுக்கு அடிமை.
அவ்வளவுதாங்க. பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் படி ஒரே ஒரு எஃப்ஐஆர் போட்டால் இடி உள்ள வந்துடும். மதுரை மேயர் இரநூறு கோடி ஊழலுங்க, இன்ன வரைக்கும் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லை.
ஆமா.
சொல்லிட்டு சொல்லிட்டு ஏதோ ஏதோ போடுறாங்க. ஏன்னா இந்த மினிட் பிசிஆர் ஆக்ட் உள்ள வந்து பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் ஊழல் ஒழிப்பு சட்டம் வந்தனா இடி உள்ள வந்துடும். இடியை modi அரசு எதிரிகளை பழிவாங்க பயன்படுத்துகிறது என்பது உண்மை, உண்மை, உண்மை. பழிவாங்கப்படுபவர்கள் யோகியர்கள் இல்லை, அவர்கள் சூறையாடி இருக்கிறார்கள் என்பதும் அதற்கு இணையான உண்மை. இதுதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு.
ம் ம்
சி கூட்டாட்சி தத்துவத்தை பிஜேபி கவர்மெண்ட் சீர்குலைக்குதா? கொலைக்குது, சீர்குலைக்குது, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அதே நேரத்துல பழிவாங்கப்படுபவர்கள் தப்பு பண்ணலையானா பண்ணியிருக்காங்க. அப்ப இங்க இருக்க சிஸ்டமே ஒழுங்கா இருந்ததுன்னா இடி உள்ள வராது இல்லை. இப்ப இந்த சார்ஜை இவ்வளவு எவிடன்ஸ் இருந்து கொடுத்து டிஜிபிக்கு லெட்டர் எழுதின பிறகு டிஜிபி ஆக்ஷன் எடுக்கலன்னா கண்டிப்பா கோர்ட்டுக்கு போவாங்க, டைரக்ஷன் கேட்டு. கோர்ட்டுக்கு போகும்போது என்ன நடக்கும்ன்றதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. தமிழ்நாடு காவல்துறையே இதை விசாரிக்க சொல்லி கிட்னி ரேக்கெட் மாதிரி எஸ்ஐடி போட்டாங்கன்னா அது வேற மாதிரி போகும். இல்லை சிபிஐக்கு கொடுத்தாங்கன்னா அது வேற மாதிரி போகும். எல்லாத்தையும் கொண்டு போய் சிபிஐ கிட்ட கொடுக்க முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட், ஸ்டேட் போலீஸு ஒழுங்கா ஒர்க் பண்ணாங்கன்னா பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதை விட முக்கியம், ஒழுங்கா அரசியல்வாதிகள் இருந்தாங்கன்னா, ஊழல் செய்யாம அரசியல்வாதிகள் இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வரப்போறது இல்லை. அரசியல்வாதிகள் நாங்கள் ஊழலும் செய்வோம், எங்களை கேள்வி கேட்டீங்கன்னா மதவாதம்னு நாங்கள் வந்து கும்மி அடிப்போம் அப்படின்னா ஏதாவது ஒரு கட்டத்தில் எங்கேயாவது மாட்டுவாங்க.
இல்லை, இது அரசியல் தாண்டி இதுல ஒரு சமூக பார்வையோடு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு வேலைக்கு கொடுக்கறதுக்கு தயாராகாங்கன்னா அதை யார் கொடுப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த வேலைக்கு தேவையானவர்கள் படித்த இளைஞர்கள் நிறைய பேர் அந்த வேலைக்கு வருவதற்கு தயாரான நிலையில், ஆனா அதுக்கு பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வர முடியும்ன்ற ஒரு நிலைக்கு மாறும்போது அப்போ ஒரு மாற்றமே ஏற்படுது இல்லையா?
எஸ்,
அந்த இடத்துல தேவையான மாற்றம், பெரிய அளவு மாற்றம் ஏற்படுது இல்லை?
உண்மைதாங்க. சமூக சீர்குலைவு தானே இது. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய அவலம். இந்த இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு லட்சத்தை யார் கொடுக்க முடியும்? மிடில் கிளாஸ்ல ஓரளவு நில பலம் இருக்கவன் கடனை வாங்கி கொடுக்கலாம். சரி, கொடுத்த பிறகு அவன் வந்த பிறகு நேர்மையா எப்படி இருப்பான்? அவன் புத்தி பூரா எதுல இருக்கும்?
அவங்க அவங்க கொடுத்த காசை எடுக்கிறது தானே இருக்கும்.
எடுக்கிறதுல தானே இருக்கும். உங்க கேள்வி இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல இது எதை எடுத்து காட்டுகிறது?
ம்
இது உணர்த்தக்கூடிய பாடங்கள் என்ன, இதனுடைய அடுத்த கட்ட விளைவுகள் என்ன, இதான் உங்க கேள்வி. இது உணர்த்தக்கூடிய பாடம் என்பது சமூகம் சீழ் பிடித்து கிடக்கிறது என்பது. படித்தவனுக்கு மரியாதை கிடையாது, துட்டு இல்லைன்னா வேலை கிடையாது. அரசாங்க உத்தியோகன்றது இன்னைக்கு வந்து சாமானிய இந்தியனோட கனவு. கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசு, கடைநிலை ஊழியராக இருந்தாலும் தலைமைச் செயலகத்தில் இருக்கணும்வாங்க. இதுதான் சாமானியனோட கனவு. அதுக்கு எவ்வளோ லட்சம் வேணால் கொடுக்க தயாராக இருக்கு, நல்ல பலனை விற்று. அது இல்லாதவனால கொடுக்க முடியாது, அவங்ககிட்ட எவ்வளோ திறமை இருந்தாலும். Very simple. அப்போ திறமையும் உழைப்பும் சமூக நீதியும், அதாவது இந்த ஊழல் ஊழல் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் யாராக இருந்தாலும் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் சமூக நீதி திராவிட மாடல்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஊழல் பண்ணும்போது அடிப்படையில் சொந்த செலவில் அவர்கள் தங்களுக்கு தாங்களே சூனியம் வைத்துக் கொள்கிறார்கள் என்று அர்த்தம். ஏன்னா ஊழல் மலிந்து ஒரு நிர்வாகம் வந்து போய்கொண்டிருக்கிறது, நியமனங்கள் வந்து கையூட்டு அடிப்படையில் தான் நடக்குதுன்னா நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அங்கே சமூக நீதியும் செத்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். சமூக நீதி என்பது பிறப்பால உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்றோம்னா காசு கொடுக்குறவனுக்கு தான் வேலைன்னா காசு கொடுக்காதவன் திறமை உள்ளவன் அந்த பணிக்கு வராமல் இருப்பதும் சமூக நீதிக்கு எதிரானதுதான். இது புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் வாங்கல, அந்த கதையில தான் வந்து அரசுகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விஷயம் அடுத்து எப்படி போகுன்றது நமக்கு தெரியல. ஏன்னா ஆப்ஷன்ஸ் என்ன, இப்ப
இல்லை, இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கு. இப்போ பீகார் தேர்தல் முடிஞ்சோன்னா பிஜேபியின் பார்வை இந்த பக்கம் திரும்பிடும்ன்ற ஆரம்பிச்சிருக்கு.
இப்பயே திரும்ப ஆரம்பிச்சிருச்சுங்க.
அப்ப இன்னும் உக்கிரமா இருக்கும் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் இருக்கு.
ஆமா, இப்ப இந்த கேஸ்ல ஆப்ஷன்ஸ் என்ன? ஏன்னா எஃப்ஐஆர் போடாத வரைக்கும் இப்ப எப்படியாவது ஒரு எஃப்ஐஆர் போட வச்சணுன்றது இடியோட modi அரசாங்கத்தோட எண்ணம். தண்ணி குடிக்கிறாங்க, தலைகீழ நிற்கிறாங்க, எப்படியாவது எஃப்ஐஆர் போடாம தடுத்தணுன்றது தமிழக அரசு திமுகவோட எண்ணம். ஏன்னா அந்த ஒன் எஃப்ஐஆர் வந்ததுன்னா இடி உள்ள வந்துடும். அந்த செந்தில் பாலாஜி விஷயத்துக்கு பிறகு அவங்க ரொம்ப உஷாரா இருக்காங்க. அதிர்ஷ்டவசமாக டாஸ்மாக் விவகாரத்தில் அவங்களுக்கு பெரிய அளவில் ரிலீஃப் கிடைச்சது சுப்ரீம் கோர்ட்ல. கவாய் இருபத்தி மூணாம் தேதி ரிட்டையர் ஆகிறாரு. அடுத்து வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் இந்த விஷயங்களை எப்படி பார்ப்பாரு நமக்கு தெரியல. அதனாலதான் வந்து ரொம்ப கூடுதல் எச்சரிக்கையோடு தேர்தல் கமிஷன் இது இடி வந்து இந்த விஷயத்தை அணுகிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். எடுத்த கவுத்தன்னு பண்ண முடியாது. அவங்க தேவையானது ஒன்னே, all they need is just only one F I R under Prevention of Corruption Act, அது போதும். ஆனா இவங்களுக்கு என்ன பண்ணாலும் தலைகீழ்னாலும் எவ்வளவு குட்டிக்கரணம் போட்டாலும் நாங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டோன்றது தமிழக அரசோட தீர்மானம். மதுரை இன்சிடென்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா மேயர் புருஷன் அரெஸ்ட் பண்றாங்க, மேயர் அரெஸ்ட் பண்ணல. இன்ன வரைக்கும் அந்த இரநூறு கோடி ஊழல்ல வந்து பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணல. பண்ணா ஆட்டோமேட்டிக்கா இடி உள்ள வந்துடும். இப்போ எத்தனை நாளைக்கு இந்த நாடகம் நடக்கும்?
இல்ல, ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் சாதனைகளை சொல்லுங்க, நமக்கான வெற்றியை வந்து தேடுவதற்கு அயராது உழைங்க அப்படின்றாரு. பெண்களுக்கான உரிமை தொகையா இருக்கட்டும், மகளிர் பேருந்தா இருக்கட்டும், முதல்வன் திட்டமா இருக்கட்டும், காலை உணவு திட்டமா இருக்கட்டும், எல்லாத்தையும் பற்றி பேசுங்க அப்படின்றாங்க. ஆனா ஒரு பக்கம் வழக்குகள் ஒரு பக்கம் அவங்களை இந்த அளவுக்கு பேச வைக்குது, மக்கள் மத்தியில வேற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு போகுதுன்னு பார்க்கும்போது இதை எப்படி மக்கள் தராசுல பார்ப்பாங்க?
அது தேர்தல் முடிவுகள் போட்டியை திறக்கும் போது தெரியும் இருபத்தாறுல. ஆனா நல்லது செஞ்சிருக்காங்க. மதிய உணவு திட்டம், கால உணவு திட்டம், பெண்களுக்கான இலவச பேருந்து, விடியல் பயணம், நான் முதல்வன் ஸ்கீமு, முதலீடுகள் பாராட்ட வேண்டிய விஷயங்கள் தாங்க, நல்லதும் நடந்திருக்குது. ஆனா அதை நீர்த்து போக செய்யற அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள் வரும்போது அரசு பின்னடைவை சந்திக்குது.
ம்
அப்ப இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை பத்தி பேசும்போது எடுத்தெடுப்புலேயே அதை இடதுகையால புறந்தள்ளுறதும், நீ சங்கின்றதும், இது modi அரசோட சதி என்பதும் வந்து திமுக அரசு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வேலை. நீங்க எவ்வளவு நலத்திட்ட உதவிகளை மக்கள்கிட்ட நிறைய நல்லது செஞ்சிருக்கீங்க, நான் மறுக்கல. ஏகப்பட்ட நாலரை ஆண்டுகள்ல வந்து சாதனைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதுல யார் ஒரு மாற்று கருத்தும் யாருக்கு எடுக்க முடியாது நான் நினைக்கிறேன். ஆனா அதை மங்களடிப்பதற்கு, அதை வந்து இருட்டடிப்பு செய்வதற்கு, நீங்க அது தானாகவே இருட்டு குகைக்குள் போகக்கூடிய அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் பிஜேபியோட சதின்னு நீங்க சொல்ல முடியாது.
இல்லை, எல்லாமே பெரிய நம்பர் சார் சார் எதுவுமே சின்ன நம்பர், எல்லாமே தௌசண்ட் க்ரோர்ஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கு.
மிகப்பெரிய நம்பர்ஸா வருது. ஆமா, அப்ப அப்ப வந்து அரசு வந்து இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல வந்து மாட்டுதுன்ற நானு. நீங்க ஒரு பக்கம் சாதனைகளை சொல்லிக்கிட்டு திராவிட மாடல், ஏன்னா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா modi அரசு பஞ்சமா பாதகங்களை செய்கிறது, கூட்டாட்சி தத்துவத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு உலை வைத்துக் கொண்டிருக்கிறது, மாநிலங்களோட உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மூலம் கொடுக்கப்பட்ட உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகின்றன, நிதி பங்கீட்டில் தமிழகத்துக்கு வஞ்சனை, இவையெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். இதுதான் சிக்கலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள், மதசார்பற்ற சக்திகளோட சிக்கலை. modi அரசுக்கு எதிராக சித்தாந்த ரீதியாகவும் அரசியலமைப்பு சாசனத்தை modi அரசு படுகொலை செய்கிறது, ஆளுநரை வைத்து வந்து எவ்வளவோ இம்சைகளை கொடுக்கிறது. ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் எந்த பில்லையும் பாஸ் பண்ண முடியல. இப்ப கூட ரெண்டு பில்லுக்கு எதிராக போய் சுப்ரீம் கோர்ட்ல ஃபைட் பண்ணீங்க, மல்லு கட்ட வேண்டியிருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு கவர்னருக்கு எதிராக அந்த தீர்ப்பை வாங்கினாங்க. மூணு மாசத்துக்குள்ள கையெழுத்து போடணும் அப்படியும் அந்த கவர்னர் திருந்தல. அப்ப ஒரு பக்கம் இந்த அளவுக்கு அதீதமான அழுத்தங்களை, எதிர்ப்ப, பிரச்சனைகளை, இம்சைகளை, கொடுமைகளை ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக modi அரசு பட்டவர்த்தனமா செய்து தன்னுடைய சித்தாந்த ஹாட்கோர் ஹிந்துத்துவாவை தம் தமிழகம் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் மீது, குறிப்பா தமிழ்நாடு, கேரளா போன்றவற்றின் மீது, எஸ்பெஷலி தமிழ்நாடு, கேரளா, பெங்கால் எல்லா இடத்திலும் திணித்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. அந்த விதத்துல ஸ்டாலினுடைய போராட்டம், திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியோட போராட்டம் என்பதெல்லாம் நூறு சதவீதம் வரவேற்கத்தக்கவை. அதுல யாருக்கும், எனக்கு தெரிஞ்சு மத சார்பற்றவர்கள் யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவுல ஊழல் இங்க வந்து தலைவிரிச்சு ஆடுதுன்றதும் உண்மை. நீங்க சொன்ன மாதிரி ஆயிரம் கோடி தான் எதை எடுத்தாலும். உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தின் கண்டனங்கள், தீர்ப்புகள் இல்லை, கண்டனங்களை வைத்து பார்த்தாலே ஸ்ட்ரிக்சர்ஸ் மிகப்பெரிய அளவில் இங்க கரப்ஷன் ஒரு இஷ்யூவா மாறி இருக்கு. சி கரப்ஷன் வந்து எங்களுக்கு இஷ்யூவே இல்லை, மதவாதம் தான் இஷ்யூன்னு இடதுசாரிகள் சொல்வது அல்லது இடதுசாரி சாயல் கொண்டவர்கள் சொல்வது ரொம்ப தவறான, ரொம்ப ரொம்ப வேதனையான, துரதிருஷ்டவசமான ஒரு கருத்து. ஏன்னா மதவாதம் வளர்வதற்கான அடிப்படையான விளைநிலம் என்பது ஊழலும் வாரிசு அரசியலும். அதுல வாரிசு அரசியலை விட முக்கியமானது ஊழல். ஸோ ஊழல் வந்து ஒரு கட்டத்தை தாண்டி போகுது, ஒரு டாலரபிள் லெவல் இருக்கு கரப்ஷனுக்கு. அதை தாண்டி அந்த சகிப்புத்தன்மைன்ற எல்லைக்கோட்டை தாண்டி கரப்ஷன் போகும் பொழுது அது பாசிச மதவாதம், பெரும்பான்மை மதவாதம் வளர்வதற்கான விளைநிலமாக மாறுகிறது. இந்த உண்மையை திமுகவும், அதை விட முக்கியமா திமுகவை ஆதரிக்கக்கூடிய இரண்டு இடதுசாரிகளும் காங்கிரசும் விசிகாவும் மறுப்பதும் அதை இடதுகையால புறந்தள்ளுவதும், அந்த கட்சிகள் மட்டுமில்லை, நான் சொன்ன இந்த கட்சிகள் எண்ணற்ற நல்லோர்கள், மதசார்பற்றவர்கள், ஊழல் ஒரு பிரச்சனையே இல்லை என்று பேசுவதுதான் தமிழ்நாட்டோட சாபக்கேடு நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல தான் இன்னைக்கு பிஜேபி வளருது. இப்போ for example you take this job racket, அந்த சார்ஜஸ் எல்லாம் பொய்ன்னு சொல்ல முடியல என்னை பொறுத்த வரைக்கும். பட் அந்த ஸ்கேல் ஆஃப் கரப்ஷன் வாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் துட்டு வாங்கி போட்டானா அல்லது இரநூத்தம்பது பேருக்கு போட்டானா அல்லது பத்து இருபது பேருக்கு போட்டானான்னு தெரியல. அது எண்ணிக்கை கம்மியாக இருந்தனா கூட பரவாயில்ல, பட் லார்ஜ் ஸ்கேலில் நடந்திருக்குன்னா that's a serious issue. அதுவும் அன்எம்ப்ளாய்மெண்ட்ன்றது வந்து சமூகத்தோட மிகப்பெரிய சாபக்கேடா, ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேயே வந்து வேலையில்லா திண்டாட்டம் என்பது தான் மிகப்பெரிய பிரச்சனை என்று மார்ட்டின் லூத்தர் கிங் சொல்வார். ஏன்னா மற்ற எல்லா பிரச்சனைகளும், அவன் உறவினர்கள் இறந்துட்டாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறான், காதல் தோல்வி, இது எல்லாத்துமே தாங்கக்கூடியதா இருக்கும். ஆனா ஒரு வேலையில்லா திண்டாட்டம் என்பது அவனுக்கு எதிர்காலம் இருக்கிறதா இல்லையா என்ற அடிப்படை கேள்வியை எழுப்பி அவன் முதுகெலும்பை முறித்து விடுகிறது. ஆனால் வேலையில்லா திண்டாட்டம் தான் மனிதன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளிலேயே மிகப்பெரிய பிரச்சனை என்று மார்ட்டின் லூதர் கிங் சொல்றார். அப்ப இன்னைக்கு அந்த ஜாப்ல வேலை வா வேலை கொடுக்கறதுல கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டு எழும்பொழுது அது சீரியஸ் பிரச்சனையா மாறுது. நான் அதை தான் சொல்ல வரேன். இப்ப தமிழ்நாட்டோட சாபக்கட்டு எண்ணற்ற நல்லோர் மதச்சார்பற்ற சக்திகளோட டைலமா குழப்பம் என்பது ஒரு பக்கம் modi அரசு தமிழ்நாட்டை மீது தொடுத்திருக்கக்கூடிய போர், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராகவும் இங்கே மதவெறியை பரப்புவதற்காகவும் புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலையும் ஆளுநரை வைத்தும் செய்யக்கூடிய பல விதமான அட்டூழியங்கள், அதிலெல்லாம் ஸ்டாலின் அரசு எதிர்த்து நடத்த எதிர்த்து தொடுத்திருக்கக்கூடிய எதிர் தாக்குதல் என்பது பிரமாதமானது. அதில் மதசார்பற்ற சக்திகள் ஸ்டாலின் பின்னால, திமுக பின்னால தான் நிற்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இன்னொரு பக்கத்துல மிகப்பெரிய அளவில் ஊழல், அது நீங்கள் சொன்னது போல எதை எடுத்தாலே ஆயிரம் கோடி ஊழல்ன்றது அது ஒரு மிகப்பெரிய சிக்கலா மாறுது. அப்போ உங்களுடைய பாஜக எதிர்ப்பின் வீரியத்தன்மை என்பது தானாக குறைகிறது.
இல்லைன்னா
இது வந்து இருபத்தி ஒண்ணுல திமுக இருந்த அட்வான்டேஜ் இப்ப ஏன் இல்லைன்னா, இந்த சீரியஸ் ஆஃப் கரப்ஷன் சார்ஜஸ் ஒதுக்கி தள்ள முடியாத தீவிரத்தன்மை கொண்டவை.
ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த டூ ஜி ஊழல் அப்படின்றத தாண்டி அதோட நம்பர் வந்து பெரிய நம்பரா பேசப்பட்டது, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அப்படின்னு. அது மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இந்த மாதிரி நம்பர்ஸ் ஆயிரம் கோடி, எட்நூத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரம் கோடி அபராதம்னு சொல்லும்போது அந்த நம்பர்ஸ் அவங்கள யோசிக்க வைக்கும் இல்லையா?
கண்டிப்பா ஒரு பின்னடைவு தான். அது பிஜேபியால ஏடிஎம்கேவால எந்த அளவு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுதுன்றது எனக்கு தெரியல.
ஓகே,
பட் டெஃபினெட்லி இது ஒரு பின்னடைவு. நான் சொல்றேன், இது டைலமா ஒரு அப்பழுக்கற்ற ஜனநாயக சக்திகள், மதசார்பற்ற சக்திகள், தேசபக்த சக்திகளுக்கு இப்ப திமுக இருபத்தொன்னுல இருபத்தி நாலுலலாம் வாக்களித்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெருங்குழப்பம் என்பது modi அரசு தொடுத்திருக்கக்கூடிய தாக்குதல், கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான தாக்குதல், இங்கே ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இருக்கும்போது அதை சீர்குலைக்கக்கூடிய நடவடிக்கைகள், இவையெல்லாம் வந்து நம்மால் சகித்துக் கொள்ள முடியாது. அதுல திமுக வந்து தமிழ் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக மாநில உரிமைகளுக்காக போராடுறது, இந்த டீலிமிட்டேஷனுக்காக அந்த இதை மாநாடு நடத்துறது, இன்னைக்கு வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக நடத்தக்கூடிய போராட்டங்கள், இவையெல்லாம் பாராட்டுக்குரியவை. இதில் ஜனநாயக சக்திகள் திமுக பின்னால தான் நிற்கிறாங்க, நான் உறுதியாக சொல்றேன், நிற்க வேண்டும், நிற்கிறாங்க. பட் இந்த பக்கத்துல கரப்ஷன் சார்ஜஸ் பெரிய அளவில் வரும்போது அது எல்லாத்தையுமே modi அரசாங்கோட பழிவாங்க நடவடிக்கை என்று கண்ணை மூடிக்கொண்டு நாம் புறந்தள்ள முடியாது, ஒதுக்கி தள்ள முடியாது.
ம்
ஸோ இந்த ரெண்டு கட்டா நிலைமைக்கு தமிழகத்தினுடைய மதசார்பற்ற சக்திகள், எண்ணற்ற நல்லோர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. திமுக தான் இதை முடிவு பண்ணணும். ரொம்ப நாளைக்கு modi அரசாங்கத்தோட அட்டூழியத்தை, பஞ்சமா பாதகத்தை கேடயமா பயன்படுத்திக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய தவறுகளை ஆங்கிலத்துல சொல்றாங்கன்னா இந்த ஊழலை, இந்த லஞ்ச லாவண்யத்தை பெர்பச்சுவேட் பண்ணாங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி அவங்க தலையில அது வந்து விடியும். இதை அவர்கள் திமுக நண்பர்கள் தான் புரிந்து கொள்ளணும். இது ரொம்ப பெரிய சிக்கல். நீங்க எல்லா விஷயத்திலையும் ஒரு கவர்மெண்ட்டை பாராட்ட முடியாது, எல்லா விஷயத்திலையும் ஒரு கவர்மெண்ட்டை எதிர்க்கவும் முடியாது. நம்ம மிக்சடாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ நான் பிரிச்சே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஒரு பக்கம் மதவாத கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான இந்துத்துவாவை நிலைநிறுத்த விரும்புகிற, ஒற்றைத்தன்மையை விரும்புகிற, எலக்டட் கவர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் டீஸ்டபிளைஸ் பண்ற ஒரு அப்பட்டமான ஜனநாயக விரோத modi அரசு. இன்னொரு பக்கம் அந்த modi அரசின் சர்வாதிகார ஜனநாயகத்துக்கு எதிரான மதவெறி கொள்கைகளுக்கு எதிராக, பெரும்பான்மை மதவெறி கொள்கைக்கு எதிராக உண்மையிலேயே களத்தில் இறங்கி போராடக்கூடிய திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும், குறிப்பாக திமுக தன்னுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த குறைகளை, ஊழலை, குறிப்பாக பெரும் ஊழலை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் அதை சரி செய்யாமல் இருப்பதும், மாறாக நடவடிக்கைகள் வரும்பொழுது அதற்கு பாஜக அரசு பழிவாங்குகிறது என்று சாயம் பூசுவதும் ஏற்புடையது அல்ல. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் இந்தியா முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நிலவிய காலகட்டத்தில், அந்த இருபத்தைந்து ஆண்டு காலகட்டத்தில் யாருக்கும் மெஜாரிட்டி மத்தியில் இல்லாமல் போனது. பதினாலுல modi எப்படி வராருன்னா, வட இந்தியாவில், குறிப்பா வட இந்தியாவில் தலைவிரித்தாடிய ஊழலும் குடும்ப அரசியலும் தான் காரணம். அதான் சொல்றேன், மதவாத அரசு, பாசிச அரசு, பெரும்பான்மை மதவாத அரசு அமைவதற்கு ஐந்து ஆண்டுகள், பத்தாண்டுகள், பதினைந்து, இருபது, இருபத்தைந்து ஆண்டுகள் முந்தின காலகட்டம் என்பது உலகம் முழுவதும் எடுத்து உலகம் முழுவதும் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில தமிழ்நாட்டில் எப்படி இருக்குதோ அப்படிதான் இருந்திருக்கு. இந்தியாவில் எப்படி எண்பத்தொம்போதுலேருந்து இருபத்தி நாலுல இருந்தோ அப்படிதான் இருந்திருக்கு. கவனிக்க வேண்டியவர்கள், திருத்திக் கொள்ள வேண்டியவர்கள் திமுகவினர் தான். இல்லைன்னா யாராலையும் அவங்கள காப்பாற்ற முடியாது.
இல்லை, கடைசியாக இந்த நம்ம இப்போ ஏற்கனவே பேசின மாதிரி இன்னும் நெருக்கடிகள் அதிகமாகும், இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க நெருக்கடிகள் அதிகமாகும்னா கூட்டணி கட்சியினருடைய பதில் என்னவா இருக்கும்? கூட்டணி கட்சியினர் என்ன மாதிரி எடுத்துட்டு போவாங்க இது? ஏன்னா இது அவங்களுக்கும் பெரிய டிஸ்அட்வான்டேஜா போய் முடியலாம் தேர்தல்.
இல்லை, அன்பார்ச்சுனேட்லி கூட்டணி கட்சிகள் நிலைய வித்வான்களாக மாறிவிட்டார்கள். எதிர்க்க வேண்டிய அளவுக்கு எதிர்க்காமல் எல்லாவற்றுக்கும் அரசுக்கு தாளம் தட்டக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். இப்ப இடி சொல்லக்கூடிய எல்லாத்தையும் எதிர்ப்பது என்பது என்னை பொறுத்தவரையில் அறிவுடைமையாகாது. இடியை பழிவாங்குவதற்கு modi அரசு பயன்படுத்துகிறது என்பது உண்மை. ஆனால் பழிவாங்கப்படுபவர்கள் ஒன்றும் நேர்மையாளர்கள் கிடையாது என்பதும் அதற்கு இணையான உண்மை. இப்ப இந்த இஷ்யூ அடுத்தடுத்து எப்படி போகும் நமக்கு தெரியாது கார்த்தி. ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் போடுறதை தமிழ்நாடு போலீஸ் கண்டிப்பா செய்யாது. அதுக்கு கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போகும்போது யார் போவா? பாதிக்கப்பட்டவங்க போகணும். அல்லது பிஐஎல்ல எந்த அளவுக்கு என்டர்டைன் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இடியே போகலான்னு சிலர் சொல்றாங்க, எனக்கு தெரியல எப்படின்னு. ஒருவேளை கோர்ட்ஸ் தலையிடுது, ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரிக்கலாம், எஸ்ஐடி போடுங்க, நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து ஊழலை ஒழிக்கிறது ஒன்றும் இடியோட நோக்கம் கிடையாதுங்க.
நோக்கம் கிடையாது.
ஒரே ஒரு எஃப்ஐஆர் போதும், அதை வச்சு உள்ள பூந்து பவர்ஃபுல்லாக இருக்க மினிஸ்டர்ன்ற முறையில் நேருவை டிஸ்டர்ப் பண்ணும். இது ஒன்று தான் இடியோட வேலை. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த நடந்து ஏதோ தவறு நடந்திருக்குங்க, அது வெளியில வந்துடக்கூடாது, வந்ததுன்னா நமக்கு கெட்ட பேர் ஆயிடும். அதனால இருக்கவே இருக்குது பாசிச பாஜக டாமி, அவங்க மேல அமலாக்கத்துறையோட அட்டூழியங்கள், அந்த அந்த பூதத்தை கிளப்பி காப்பாத்தி தங்களை காப்பாத்திக்கணுன்றாங்க. இது நடுப்புற மாட்டிக்கிட்டு முழிக்கிறது திருவாளர் பொதுஜனம். இந்த கூட்டணி கட்சிகள் இந்த இடத்துல வந்து கடந்த காலங்களா இருந்ததுன்னா இடதுசாரிகள்லாம் இதை கண்டிச்சு பேசுவாங்க. நேர்மையான விசாரணைக்கு தமிழக அரசே உத்தரவிட வேண்டும், ஈடி எதுக்கு உள்ள வருது, நேர்மையான விசாரணைக்கு உத்தரவிடுங்கள் கடந்த காலங்களில் இடதுசாரிகள்லாம் கேட்பாங்க. இப்ப கேட்க மாட்டாங்க. துரதிருஷ்டவசமாக அவர்கள் திமுகவோட ஒரு அங்கமாகவே மாறிவிட்டார்கள். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு தலைவரியா வருமானா வந்தாலும் பரவாயில்ல, திமுக எவ்வழியும் நாங்களும் அவ்வழின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, either will swim together or sink together. ஒன்றாக நீந்த வேண்டும் அல்லது ஒன்றாக மூழ்க வேண்டும். அந்த முடிவுக்கு திமுகவின் தோழமை கட்சிகள் வந்துவிட்டார்கள். அதுதான் இன்றைய தமிழகத்தின் சாபக்கேடு.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.